வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பொழுது நன்றி உணர்வு ஒரு தவமாக செய்ய இருக்கிறோம். ஒரு ஓய்வான சூழலை ஏற்படுத்திக்கங்க. தவ நிலையில் அமர்ந்து கொள்ளலாம். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணு ஆற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும்.
இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பியுள்ளது. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பியுள்ளன. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பியுள்ளன. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம்.
என்னை எப்பொழுதும் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேராற்றலுக்கு நன்றி. என்னை எப்பொழுதும் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேராற்றலுக்கு நன்றி. என்னை எப்பொழுதும் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேராற்றலுக்கு நன்றி. என்னை எப்பொழுதும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னை எப்பொழுதும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னை எப்பொழுதும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னை எப்பொழுதும் வழிநடத்தி ஆசீர்வதித்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய குருமார்களுக்கு நன்றி. என்னை எப்பொழுதும் வழிநடத்தி ஆசீர்வதித்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய குருமார்களுக்கு நன்றி. என்னை எப்பொழுதும் வழிநடத்தி ஆசீர்வதித்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய குருமார்களுக்கு நன்றி. என் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வளங்களையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி.
என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வளங்களையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வளங்களையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி. என்னை இந்த பூமியிலே மலரச் செய்த என்னுடைய பெற்றோருக்கு நன்றி. என்னை இந்த பூமியிலே மலரச் செய்த என்னுடைய பெற்றோருக்கு நன்றி. என்னை இந்த பூமியிலே மலரச் செய்த என்னுடைய பெற்றோருக்கு நன்றி. இந்த வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பருவுடலுக்கு நன்றி. இந்த வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பருவுடலுக்கு நன்றி. இந்த வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பருவுடலுக்கு நன்றி. பருவுடலாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பருவுடல் சீராக இயங்குவதற்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கு நன்றி. இந்த பருவுடல் சீராக இயங்குவதற்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கு நன்றி. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய இருதயம், நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல் இது போன்ற ராஜ உறுப்புகளையும் அதனுடைய இணை உறுப்புகளான சிறுநீர்ப்பை, பித்தப்பை, இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் போன்ற உறுப்புகளையும் நினைத்து மனதார நன்றி சொல்லுங்கள். இந்த பருவுடல் சீராக இயங்க உதவி கொண்டிருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கு நன்றி. இந்த பருவுடல் சீராக இயங்க உதவி கொண்டிருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கு நன்றி. உள்ளுறுப்புகளாக இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உடல் செல்களுக்கு நன்றி. உள்ளுறுப்புகளாக இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உடல் செல்களுக்கு நன்றி.
உள்ளுறுப்புகளாக இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உடல் செல்களுக்கு நன்றி. செல்களாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அணுக்களுக்கு நன்றி. செல்களாக இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அணுக்களுக்கு நன்றி. செல்களாக இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அணுக்களுக்கு நன்றி. அணுவின் உள்ளே அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பேராற்றலுக்கு நன்றி. அணுவின் உள்ளே அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பேராற்றலுக்கு நன்றி. அணுவின் உள்ளே அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பேராற்றலுக்கு நன்றி. என்னுடைய ஆன்மாவுக்கு நன்றி. என்னுடைய ஆன்மாவுக்கு நன்றி. என்னுடைய ஆன்மாவுக்கு நன்றி. நன்றி, நன்றி, நன்றி.